Welcome to Siva moon one four three சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எ- என் என் பேர் யோஷிகா. எங்கள் அம்மாவோட சாரி கலெக்ஷன் கலெக்ஷன்லாம் பார்க்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா என்னோட சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்க போகிறீங்க. நீங்கள் உடனே ஓவராக எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. என்கிட்ட என்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ அது வரைக்கும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன சாரீ பார்க்க போகிறோன்னா, இது என்னோட வெட்டிங் ரிசப்ஷன் சாரீ. இதுதான் என்னோட ரிசப்ஷன் சாரீ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கூரை புடவை. ஒவ்வொரு பொண்ணுக்குமே ரொம்ப ஸ்பெஷலான சாரீ. நீங்கள் வச்சுருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இது வந்துட்டு காட்டன் சாரீ. பார்க்க சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாரீ. ஏன்னா நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறப்போ எனக்கு டீச்சர்ஸ்லாம் வந்துட்டு கிஃப்டாக பண்ண சாரீ என் பர்த்டேக்கு. ஸோ இது கொஞ்சம் எனக்கு ஸ்பெஷல் தான்.
மேரேஜ்க்கு முன்னாடி நலங்கு வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி எனக்கு என் தங்கச்சி நலங்கு வச்ச சாரீ இது. எனக்கு இது ரொம்ப பிடிச்ச சாரீ.
இந்த சாரீ பார்க்க சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் கட்டினா ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது என் மாமியார் எடுத்து கொடுத்த சாரீ எனக்காக தீபாவளிக்கு. இது ஓணம் சாரீ. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எல்லா லேடிஸும் கம்பல்சரி இந்த சாரீ நம்ம வச்சுருப்போம். இது என் ஹஸ்பண்ட் வந்து மலைக்கு போனப்போ, ஐயப்பன் கோவில் போனப்போ எடுத்துகிட்டு வந்தாங்க. எனக்கும் என் நாத்தனாருக்கும் ஒரே மாதிரி டிசைன், ஒரே மாதிரி கலரில் கொண்டு வந்தாங்க. நான் அவங்களும் பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கோம் ஒன்றா கட்டணும்னு சொல்லிட்டு. இது வரைக்குமே என் நாத்தனார் எனக்கு கோஆப்ரேட் பண்ணவே இல்லை. அவங்க யாருன்னா sivamoon one four three சேனலோட ஓனர் அவங்க.
இந்த சாரீ வந்து ரீசெண்டாக இப்போ எடுத்த சாரீ. எதுக்காகன்னா எங்கள் பெரியம்மா பெரியப்பா எழுபதாவது கல்யாணத்துக்காக எடுத்தோம். எங்கள் அண்ணன் வந்து எங்கள் எல்லாரையுமே ஒன்றா ஃபேமிலியோடு கூட்டிகிட்டு போயிட்டு காஞ்சிபுரத்தில் எடுத்து கொடுத்தாங்க.
இது வந்து என் சிஸ்டர் மேரேஜ்க்காக எடுத்த சாரீ. நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு எல்லோ கலர் சாரீ தான் பார்த்தேன். என் மாமியார் தான் இந்த சாரீ நல்லாயிருக்கும் உனக்கு எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்ச சாரீ.
இந்த சாரீ எப்படி இருக்குது? அழகாக இருக்குல்ல? நானும் இப்படி தான் பார்க்க அழகாக இருக்குன்னு சொல்லி எடுத்துட்டேன். ஆனால் ஓவர் வெயிட்டாக இருக்குது. எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிக்கும். எதுக்காக எடுத்தோன்னா என் நாத்தனார் பசங்க காது குத்தலுக்காக எடுத்தோம். இது காட்டன் சாரீ. என் தம்பி என் பர்த்டேக்காக எடுத்து கொடுத்தாங்க. அவங்க எப்போ எடுத்தாலுமே காட்டன் சாரீ தான் எடுப்பாங்க. ஆனால் நல்லாயிருக்கும், அவங்க செலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த கலர் சாரீ வந்து மோஸ்ட்லி எல்லா லேடிஸும் யூஸ் பண்ணுவோம். இந்த கலர் சாரீ கட்டினோம்னா எல்லா கலரில் இருக்கவங்களையும் நல்லா சூப்பராக எடுத்து காமிக்கும். இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே வந்துட்டு என்னோடய ஃபேவரட் சாரீ தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து காட்டன் சாரீ. எதுக்காக எடுத்தோன்னா எங்கள் பெரியம்மா பெரியப்பாவோட அறுபதாம் கல்யாணத்துக்காக எடுத்தோம். எப்படி எடுத்தோன்னா நாங்கள் அஞ்சு பேர் சிஸ்டர்ஸ் இருக்கோம். நாங்கள் எல்லாருமே ஒரே டிசைன், ஆனால் கலர் மட்டும் வேறு வேறு, அந்த மாதிரி எடுத்த சாரீ இது. இந்த சாரீ எப்படி இருக்குது? அழகாக இருக்குல்ல? நானும் அப்படி தான் அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு, ஆக்சுவலி இது எங்கள் அம்மாவோட சாரீ, நான் போயிருந்தப்போ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த சாரீ வந்துட்டு ஹாஃப் சாரீ மாடல் சாரீ. இது எதுக்காக எடுத்தோன்னா அம்மா வந்து வீடு பால் காய்ச்சதுக்காக எடுத்து கொடுத்தாங்க. கிராண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி நைட்டு கட்டலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தது. இது கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கும், ரெட் வித் சாண்டில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலான சாரீ. ஏன்னு கேட்டிங்கன்னா என் ஹஸ்பண்ட் என் பர்த்டேக்காக எடுத்து கொடுத்தாங்க. எப்படின்னா என்னை கடைக்கு கூப்பிட்டு போயிட்டு எனக்காக எடுக்கல, நான் வேற ஒருத்தவங்களுக்காக ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம். அந்த டைமில் இந்த சாரீ பார்த்து அழகாக இருக்குது வாங்கி கொடுங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவர் வந்து அந்த டைமில் காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நெக்ஸ்ட் டே எப்படின்னு தெரியல, அந்த சேல்ஸ் கேர்ள் கிட்ட சொல்லி இந்த சாரியை தனியாக எடுக்க வ எடுத்து வச்சுருந்தாங்க. எனக்கே தெரியாமல் ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி என் பர்த்டே அன்றைக்கி நைட்டு டுவெல் ஓ கிளாக் என்கிட்ட கொடுத்தாங்க. எனக்கு ஒரே சர்ப்ரைஸாக இருந்தது. எப்படி தான் ப்ளவுஸு அடையாள ப்ளவுஸ் எடுத்தாங்க, எப்படி ஸ்டிச் பண்ணாங்க எதுவுமே தெரியல. பட் டுவெல் ஓ கிளாக் என் பர்த்டே அன்றைக்கி என்கிட்ட கொடுத்தாங்க. நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஸோ எனக்கு இந்த சாரீ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான சாரீ.
ஓகே வியூவர்ஸ், என்னோட சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்களா? இது எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து நான் மற்ற சாரி கலெக்ஷன்ஸ்லாம் காமிக்கிறேன். இப்போ எனக்கும் டயர்டாக இருக்குது, உங்களுக்கும் போர் அடிச்சிரும். இது வரைக்கும் வீடியோ
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோ போடணுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் டச் பண்ணிவிடுங்க. Thank you.
ஐயோ கலக்குறாளேம்மா இவன்.